ஸ்ரீ கருப்பணசாமி திருவடி போட்டு வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெற்றோர்கள் சொல் குழந்தைகள் கேட்க எளிய ஒரு தாந்திரிக பரிகாரம். அதை பற்றி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தெய்வ வழிபாடுகளில் பார்த்தீங்கன்னா குழந்தை ஈஸ்வரர் வழிபாடு சிறப்பு. இந்த குழந்தை ஈஸ்வரர் படத்தை நீங்கள் வாங்கி வச்சு நீங்கள் வியாழக்கிழமை தோறும் நீங்கள் வணங்கிட்டு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கோதுமை, பச்சரிசி, வெள்ளை சுண்டல். கோதுமைனால உங்களுக்கு தெரியும், அதாவது சூரியன், சூரியனாலே அப்பா. பச்சரிசி அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா சந்திரன், சந்திரனுக்கு உண்டான தானியம் தான் அது. சந்திரனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தாய். வெள்ளை சுண்டல் அப்படின்னு வெள்ளை சுண்டல் அப்படின்னாலே உங்களுக்கு குரு, குருவோட தானியம் தான் அது. அதனால் குருனால குழந்தை. இந்த மூணும் ஒன்றா சேர்த்து மஞ்சள் துணியில் கட்டி உங்கள் வீட்டு நிலவாசலில் தொங்க விடலாம். மஞ்சள் துணியில் கட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் குலதெய்வம், இஷ்ட தெய்வம், உபாசனை தெய்வத்திட்ட வணங்கி, குரு பகவான், சூரியன், சந்திரன்ட்ட வணங்கி, அதுக்கப்புறம் நீங்கள் குழந்தைய வந்து நம்ம சொல் பேச்சு கேட்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நிலவாசலில் கட்டினாலே போதும், பெற்றோர்களுடைய சொல் குழந்தைகள் கேட்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி எளிய தாந்திரிக பரிகாரம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா ரிசல்ட் கொடுக்கும். நன்றி, வணக்கம். ஸ்ரீ கருப்பணசாமி திருவடி போற்றி.